வணக்கம். நேர்பார்வை சிறப்பு செய்திகள். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கிழக்கு ஒன்றியம் சிவசக்தி காலனி பள்ளிவாசலில் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் கே ஈஸ்வரசாமியை ஆதரித்து தீவிர தேர்தல் பிரச்சாரம் நடந்தது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி அவர்களை ஆதரித்து இன்று உடுமலை கிழக்கு ஒன்றியம் சிவசக்தி காலனியில் உள்ள பதுருல் இஸ்லாம் மதரசா பூர்வீக பள்ளிவாசலில் இன்று ஈகை திருநாள் சிறப்பு தொழுகை முடிந்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பு நடந்தது. இஸ்லாமிய சொந்தங்களிடம் குடியுரிமை சட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு செய்த துரோகத்தை நினைத்து மதவாத சக்திக்கு எதிராகவும் இந்திய இறையாண்மை, மதசார்பின்மை, ஜனநாயகம் ஆகியவற்றை காப்பாற்ற உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என உடுமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தங்கராசு என்கின்ற விஞ்ஞானமூர்த்தி கேட்டுக்கொண்டார். மேலும் அவர் C A A சட்டத்தில் அதிமுகவின் துரோக வரலாறு குறித்தும் இஸ்லாமியரிடம் எடுத்து கூறி வாக்கு சேகரித்தார். இந்திய நாடு அமைதியாகவும் சமூக நல்லிணக்கத்தோடும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாகவும் செயல்படக்கூடிய ஒரு அரசு ஒன்றியத்தில் அமைய அனைவரும் உதயசூரியனுக்கு வாக்களிங்கள் என்று இஸ்லாமிய சொந்தங்களிடம் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் உடுமலை ஒன்றிய குழு தலைவர் மகாலட்சுமி முருகன், ஊராட்சி மன்ற தலைவர் பேச்சியம்மாள் பாலசுப்ரமணியம், ஆதிதிராவிடர் குழு துணை அமைப்பாளர் முருகன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர்கள் தென்றல் சேகர், முத்துக்குமார், விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் மோகன்ராஜ், கிளை செயலாளர்கள் கனகமுத்து, மண்டபம் முருகேசம், பதி, மூத்த முன்னோடிகள் மனோகரன், இந்துபாய், சாகுல் அமீது, காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் மஜீத் பாய் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் இஸ்லாமிய சொந்தங்களிடம் துண்டு பிரசுரங்களை கொடுத்து வாக்கு சேகரித்தனர். தகவல் தொழில்நுட்ப அணி உதயகுமார், வெங்கடேஷ், விக்னேஷ், யுவர்ஷ்மணி, முத்துராமலிங்கம், மகாலிங்கம், இளங்கோவன், சந்திரசேகர், புவனேஷ், சுப்பிரமணி, ஆட்டோ பாலு உட்பட பலர் இஸ்லாமிய சொந்தங்களிடம் துண்டறிக்கையினை கொடுத்து திமுகவிற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தனர்.